காரகஜவ கோயில் சித்தரை கொட்டாதே காரகஜவ கோயில் சித்தரை கொட்டாதே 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 முப்பைகளை கொட்டாதே காரகஜவ கோயில் சித்தரை கொட்ட காரகஜவ கோயில் சித்தரை கொட்ட கொட்டாதே கொட்டாதே முப்பைகளை கொட்டாதே காரகஜவ கோயில் சித்தரை கொட்ட காரகஜவ கோயில் சித்தரை கொட்ட கொட்டாதே முப்பைகளை கொட்டாதே காரகஜவ கோயில் சித்தரை கொட்ட காரகஜவ கோயில் சித்தரை கொட்ட கொட்டாதே முப்பைகளை சித்தூர் குண்டபூமி சொத்து தொற்றாலு சிம்பல் கொற்றாலு

காரைக்கால் சங்கோயில் காரைக்கால் சிவன் கோவில் சித்தகாரின் சொத்து காரைக்கால் குடிதூமி சித்தகாரின் சொத்து காரைக்கால் சிவன் கோவில் சித்தாரின் சொத்து

இந்த இனிவில் பகுதிகளில் வந்து காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அண்மையில் வந்து இந்த நல்லூர் பிரதேச சபையால் வந்து குப்பைகள் பல காலமாக கொட்டப்பட்டு கொண்டு வருகிறது இந்த கொட்டப்படுற குப்பைகளால் வந்து அந்த குப்பைகள் அங்கே ஒன்று சேர்ந்து அது பிரிக்க அடைந்து அதன் மூலமாக துர்நாற்றங்கள் அதிக அதிக அளவில் பரவின வண்ணம் இருக்குது ஆக அந்த மே காரைக்கால் சிவன் கோயிலுக்கு வழிபட வாரவர்களுக்குரிய வழிபட வாரவர்களுக்கும் அது ஒரு இடஞ்சலாக இருக்குது அதே நேர பகுதியில் வந்து அங்கே மயானங்களும் இருக்குது அந்த மயான இறுதி கிளிகைகளை செய்ய வார சந்தர்ப்பங்களை வந்து இந்த புத்தகின்ற துர்நாற்றம் வீசுவதால் வந்து அதில் சரியான முறையில் மக்களால் அதில் அதிக அளவு நேரம் அதில் எடுத்து தங்களுடைய கடமைகளில் ஈடுபட மாதிரி இருக்குது அதே நேரம் அந்த அந்த குப்பை கொட்டுற பகுதிக்கு அண்மையில் நிறைய மக்கள் வாழ்கிறார்கள் அவர்களுக்கு வந்து இப்போ திடீர் திடீரென வந்து அது யாரால் மூட்டப்படுகிறது தெரியல திடீர் திடீரென வந்து தீ மூட்டப்பட்டு கொண்டிருக்கு அப்போ தீ மூட்டுறதால வந்து அங்கே மூட்டப்படுற அந்த குப்பைகளுக்குள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள் இலத்திரனியல் கழிவுகள் உலோகப் பொருட்கள் இப்போ இது மூலமாக வந்து நச்சுத்தன்மை வந்து வாயு கலக்குது വായുവോടെ സേർന്ന് വന്ന് കമ്പക്കത്തിലും കുഴ സിപ്പ് അതായത് പലർ വന്ന് നോയ്വായ്പന്ദർപ്പങ്ങളും വരുത് இப்போ இது சம்பந்தமாக நாங்கள் இந்த குப்பையை யார் அதில் கொட்டுறது என்ன அடிப்படையில் அதில் கொட்டினோம் என்று சொல்லி நாங்கள் நல்லூர் இந்த அந்த குப்பை கொட்டுற இடம் வந்து நல்லூர் பிரதேச சபைக்குரியது அப்போ நல்லூர் பிரதேச சபையில இது சம்பந்தமான கேள்விகளை வந்து நாங்கள் ஆர்டி தகவலறி சட்டம் மூலமாக விசாரித்திருந்தோம் இது எந்த முறையில் நீங்கள் அந்த இதில் அனுமதி பெற்றால் இந்த இடங்களில் இந்த குப்பை குப்பை கொட்டுற இந்த நிகழ்வு செய்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்குரிய பதில் வந்து அவர்களால் முறையான முறையில் தரையில சரியான முறையில் அது அனுமதி பெறப்பட்டிருக்கிற என்பதுக்குரிய எந்த ஒரு தரவையும் அவர்களால் தர முடியல அதே நேரம் இதால அந்த குப்பைகளை கொட்டுறதுக்கு வந்து சரியான திட்டங்கள் நடைமுறைப்படுத்துதா அதற்கு அந்த குப்பைகளை கொட்டப்படுற குப்பை குப்பைகள் வந்து சரியான முறையில அகற்றப்படுது இதை எப்படி நீங்கள் அகற்றுறீங்க இந்த குப்பையங்க ஒவ்வொரு கிராமங்களில் இருந்தும் டிராக்டர் மூலமாக சேகரித்து கொண்டு வாரங்கள் சேகரித்து கொண்டு வந்து அங்கே பொட்டி போட்டு அதை வந்து பிரிக்கணும் பகு பாய்ச்சது பிரித்து அந்தந்த முறையில் வந்து அதுகளுக்குரிய மீள் மீள் சுழற்சி முறையில் வந்து அதுகளை பாவிக்கிற என்னையை வந்து பிரதேச சபை தான் இதை பார்க்கணும் பிரதேச என்ற அந்த நல்லூர் பிரதேச சபையுடைய உறுப்பினர்கள் இதில் கவனம் கொள்ளணும் நாங்கள் இதை எப்படி நீங்கள் செய்கிறீங்கள் என்று கேட்கறதுக்கு வந்து பிரதேச சபையால் எந்த விதமான பதிலும் வந்து எங்களுக்கு வழங்கப்படவில்லை அதே ஒரு அலட்சிய போக்கில் அதை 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 கையாளி இனம் என்றதை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது அந்த முறையில் தான் அந்த

இந்த எப்படியாவது நிறுத்துணும் என்று பல பலருக்கும் வந்து எழுத்து மூலமான கடிதங்களை சமர்ப்பித்த போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்பட அந்த காலத்திலையும் வந்து திடீர் திடீர்னு நெருப்ப மூட்டை பாக்கணும் நெருப்ப மூட்டுறது ஆரண்டு போய் நாங்கள் அவையத்தை கேட்டு அவையும் அதுக்குறி தாங்கள்லாம் நெருப்ப மூட்டோம் என்றதையும் அவை ஒத்துக்கொள்ளவில்லை ஆனால் அது வந்து ஒரு தவணை முறையில வந்து அது குப்பைகள் வந்து அதிகமாக மலை போல சேர்ற நேரங்களில் வந்து அது வந்து நெருப்ப மூட்டப்பட்டிருக்கு இப்படியான செயற்பாடுகளை வந்து இந்த பிரதேச சபை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியும் அதே நேரம் இந்த மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வதற்கான காரணம் வந்து இந்த பிரதேச சபையால் எடுக்கப்படுற இந்த நடவடிக்கைகளை வந்து இவர்களும் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள் இவர்கள் அதை கண்டு கண்டுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க சுற்றுச்சூழல் அதிகார சபை இருக்கிறது சுற்றுச்சூழல் வந்து வேறொரு இடங்களில் வந்து நாங்கள் சுற்றுச்சூழல் சம்பந்தமான அனுமதி எடுத்து ஒரு விடயங்களை நடத்துற போது அது சம்பந்தமான ஆராய்வுகளை செய்கிறத ஏன் இந்த பிரதேச சபையால கொட்டப்படுற இந்த குப்பைகளை வந்து இவர்கள் சரியான முறையில் அகற்றுவார்களா இதுக்குரிய கழிவக நடைமுறைகளை மேற்கொள்கிறார்களா என்பது ஏன் இவர்கள் திறக்காமல் இருக்கிறார்கள் என்பதற்காகவும் இவர்கள் அதில் கவனம் செலுத்தணும் என்பதற்காக இடத்துல வந்து முடியும் ஆர்ப்பாட்டத்தை எதிர்ப்பை வந்து மிகவும் ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறோம் நிறுத்த வேண்டும் இது நிறுத்தப்படாத பட்சத்தில் இன்னும் மேலதிகமாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றார்